நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் ரெண்டு சின்ன சின்ன வீடியோ தர போகிறேங்க. அந்த ரெண்டு வீடியோவும் அற்புதமான செய்தியை இந்த தமிழகத்துக்கு சொல்ல போது உங்களுக்கும் சுவாரஸ்யமாக இருக்கும். முதல் வீடியோ, அண்ணாமலை அவர்கள் மாதாவை போய் தரிசிக்க கூடாது என்று சொல்லிட்டு சில மத வெறியர்கள் வந்து அண்ணாமலையை தடுத்திருப்பாங்க. முதல்ல ஆரம்பத்தில் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சாந்தமாக பேசுவார். பிறகு எதிரி எந்த மாதிரி ஆயுதத்தை எடுக்கிறானோ அதே மாதிரி ஆயுதத்தை எடுத்து அவங்கள அவங்க பாணியிலே முறியடித்து மாதா கோயிலுக்கு மாலை போட்டிருப்பாங்க. அந்த வீடியோவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இரண்டாவது, அண்ணாமலை அவர்கள் வந்து தருமபுரி மாவட்டத்தில் என் மண் என் மக்கள் நடைப்பயணம் போயிட்டுருக்காரு. அந்த இடத்துல ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறார். அதை பற்றி நம்ம விரிவாக பேச போகிறோம். என்னென்னா, பிரதமர் மோடி அவர்களை விட்டால் வேற யாருக்கும் பிரதமர் ஆவதற்கான தகுதி கிடையாது அப்படின்னு சொல்கிறார். உண்மைதானா? யாருக்குமே தகுதி இல்லையா? அந்த வீடியோவில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த வீடியோவை நீங்கள் சேர்த்து பார்த்து இந்த வீடியோவை முழுமையாக முடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு இன்னைக்கு தமிழக அரசியல் களமானது எதை நோக்கி போகுது என்பதை பற்றியான விரிவான புரிதல் ஏற்படும். முதல்ல அண்ணாமலை அவர்கள் மாதாவுக்கு மாலை போடக்கூடாது என்று தடுக்கிறாங்க இல்லையா? அந்த மத வெறியர்கள், குறுகிய மனம் படைத்தவர்கள், பாஜகவுக்கு மத சாயம் பூச வேண்டும் என்று நினைக்கிறவங்க, மத சார்பற்றவர்களாக பாஜகவினர் இருக்கிறாங்க. எந்த மேடையிலும் பிற மதத்தை பற்றி இழிவாக பேசியதாக வீடியோவே பார்க்க முடியாது. நீங்க மாட்டுக்கறி எடுத்து போனவனை அடிச்சிட்டாங்க, பசுமாட்டை வதைத்தவனை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிற காட்சிகள் எல்லாம் பார்த்துருக்கலாம். உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது, உத்தராகண்டில் நடந்தது, மத்திய பிரதேசத்தில் நடந்தது அப்படின்லாம் நம்ம வந்து வீடியோக்கள் வெளியே வந்து நம்மெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் அவையெல்லாம் பாஜகவினர் தூண்டுகின்ற மாதிரி வெறியேற்றுகின்ற வாசகங்களை வெளியே விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் பாஜகவினர் தடுத்து அங்கே போராட்டம் நடத்துகின்ற போது அந்த போராட்டத்தை எடுத்து வெளியே விட்டு பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும் என்ற திட்டமிட்ட சதியின் காரணமாக கடந்த காலங்களில் யோ மாட்டுக்கறி எடுத்து போறான் அதை போய் தடுயா அப்படின்னு சொல்லிட்டு வன்முறையை ரகசியமாக தூண்டி விட்டவர்களுக்கு பலியாகி கொண்டிருந்தாங்க பாஜகவினர். ஆனால் இன்னைக்கு முதிர்ச்சி ஆயிட்டாங்க. அடாடா, அவன் மாட்டுக்கறி சாப்பிட்டா என்ன, இல்லை பசுமாட்டே அடித்தா என்ன, நமக்கு என்னங்க, நம்ம மாட்டை நம்ம காப்பாற்றினா போது, நம்ம மனிதர்கள் நம்ம காப்பாற்றினா போது என்று சொல்லிட்டு அவன்லாம் முதிர்ச்சி ஆயிட்டான் வட மாநிலங்களில். ஆனால் தென் மாநிலங்களில் அதே மாதிரியான ஒரு கட்டமைப்பை இன்னைக்கு உருவாக்க பார்க்குறாங்க. அதனால தான் அண்ணாமலை அவர்கள் வந்து மாதா கோயிலுக்கு போய் மாலை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்தாங்க. ஆனால் ஒரு விஷயம் பாருங்க, என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தருமபுரி மாவட்டம் பீப்பள்ளிப்பட்டின்னு நினைக்கிறேன், அந்த ஊரில் தூய ஆரோக்கிய மாதா அன்னையினுடைய சிலைக்கு தான் மாலை போட போனார் அண்ணாமலை. ஸோ அவர் மாலை போட போகிறது என்பது ஒரு சாதாரண நிகழ்வு. ஏன்னா எல்லா கோயிலுக்கும் போகிறாரு, என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாதா கோயிலுக்கும் போகிறாரு. இது ஒரு சாதாரண நிகழ்வு. இதை தடுக்காமல் அப்படியே விட்டுருந்தாங்கன்னா இந்த தமிழகத்தில் அண்ணாமலை அவர்கள் மதசார்பற்றவராக இருக்கிறாரு. அதாவது வாஜ்பாய் அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொல்லுவாங்க, right man in the wrong party அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல மனிதன் தவறான கட்சியில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிவிட்டு வாஜ்பாய்க்கு திமுக இடத்துல நல்ல பேர், ஏன் எல்லா கட்சிகளிடமே வந்து வாஜ்பாய் அவர்களுக்கு நல்ல பேர் தான் இருந்தது. காங்கிரஸில் கூட வாஜ்பாய்க்கு நல்ல பேர் இருந்தது. ஏன்னா இந்திரா காந்தி அமைச்சரவையில் வாஜ்பாயை பொறுத்த வரைக்கும் அமைச்சராக இருந்தார். அந்த அளவுக்கு வாஜ்பாயை பொறுத்த வரைக்கும் அனைத்து கட்சியினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மதசார்பற்றவராக இருந்தார். அதே மாதிரி அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பிஜேபியில் இருந்தாலும் ஒரு நல்ல மனிதராக, மதம் இல்லாத வளர்ச்சி அரசியலை முன்னெடுக்கக்கூடிய படித்த காவல்துறை அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்று விட்டு வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு இளைஞரை வந்து இன்னைக்கு இவங்க தடுத்ததனால நம்ம அண்ணாமலை அவர்களுடைய மதசார்பற்ற தன்மையானது ஊர் உலகத்துக்கெல்லாம் தெரியுது. தடுக்காமல் விட்டுட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அண்ணாமலை அவர்கள் எப்பேற்பட்டவர், வன்முறையாளர்களை கையாள்வதில் அண்ணாமலை அவர்கள் எந்த அளவுக்கு திறன் வாய்ந்தவர், யார் எந்த ஆயுதம் எடுக்கிறாங்களோ அந்த ஆயுதத்தை அண்ணாமலை அவர்கள் வெகு சீக்கிரமாக எடுக்கின்றார். ஒரு இடத்துல சமாதான முயற்சி எடுபடாதுன்னு வச்சுங்களேன், அங்கே சண்டை தான் எடுபடும் என்றால் அதையும் எடுக்க தயாராக இருக்கிறார் அண்ணாமலை. அந்த மாதிரி தான் யாருக்குமே தெரியாமல் முடிந்து போக வேண்டிய ஒரு நிகழ்வு இன்னைக்கு ஊரெல்லாம் பேச வச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மதவெறிகள் செஞ்ச சதியினால தான். இன்னைக்கு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மாதா கோயிலுக்கு மாலை போட போனார், அதை தடுத்துட்டாங்க. அண்ணாமலை என்ன அந்த கோயில் எழுதியா கேட்டார், இல்லை இந்த கோயில் என்ன அவங்க அப்பா முட்டுதா, எதற்காக அவங்க வந்து தடுக்கிறாங்க அப்படின்ற ஒட்டுமொத்தமான விவாதமும் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக மாறி இருக்குது. தடுக்காம இருந்தாங்கன்னா ஒரு சாதாரண நிகழ்வாக போயிருக்கும். இன்னைக்கு ஒரு சரித்திர நிகழ்வாக மாறி இருக்குது. அந்த சரித்திர நிகழ்வை நீங்கள் பார்க்கணுங்க.
நீங்க மாலை போடக்கூடாது, நீங்க போடக்கூடாது.
மாலையே கூட போடக்கூடாது, நீங்களாம் போடக்கூடாது.
இது புனிதமான இடம், இதே புனிதமான இடம், இது புனிதமான இடம், இது புனிதமான இடம்.
மாலை போடாதீங்க, மாலை போடாதீங்க, கேண்டில் மட்டும் போடுங்க, மாலை போடாதீங்க, கேண்டில் மட்டும் போடுங்க.
இங்க நீங்க மாலை போடக்கூடாது, நீங்க மாலை போடக்கூடாது.
அண்ணே ஒரு நிமிஷம், அண்ணே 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 ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க,
புனிதமான இடம், அவ்வளவுதான். புனித, ரொம்ப புனிதமான இடம்.
ஒரு நிமிஷம் இருங்க தலைவா.
எங்க தேவாலயங்களை இடிச்சாங்க. இது ரொம்ப புனிதமான இடம்.
எங்கிட்ட பேசுங்க. இங்க மத அரசியல் பண்றது யாரும் நீங்க புரிஞ்சுக்கணும். மதத்தை வந்து கோயிலுக்குள்ளே கொண்டு வராதீங்க, சர்ச்சுக்குள்ளே கொண்டு வராதீங்க. சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க.
நான் கூட இல்ல, நாங்க பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சு யாரு என்னாலும் எங்களுக்கு சுய அறிவோட பேசிட்டு இருக்கேன். நான் உங்களோட பதில் நான் முன்னாடியே படிச்சுட்டேன்.
நீங்க ஒரு கேள்வி கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் நீங்க என்ன சொல்றீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
நான் சொன்ன நான் சொன்ன பதில்ல நான் சொன்ன பதில்ல சொல்றது சம்பந்தமே இல்லாம இங்க பாருங்க, ஒரு
என்ன நடக்குதுன்னு தெரியும். மத்திய அரசு அவங்கள தடுக்கவும் இல்ல, கோயில் இடிச்சதையும் தடுக்கல.
இந்த கேள்விக்கு நீங்க போய் சொல்லுங்க.
அரசியல் கட்சி ஆளு திமுக காரன் பேசுற மாதிரி பேசக்கூடாது.
நான் திமுக காரனே கிடையாது, நான் திமுக காரனே கிடையாது, நான் திமுக காரனே கிடையாது. கட்சிங்கிறது ரெண்டாவது. நான் கட்சி சார்பா பேச.
நான் நீங்க கேட்ட கேள்விக்கு தான்
ஓட்டு போடாதீங்க.
இங்க பாருங்க
இந்த கட்சிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. இது என் ஊரு, இது என் இடம், இது என் மாதா.
இல்ல, கோயில் என் பேர்ல இருக்கு. ஒரு நிமிஷம் நான் பாத்துக்கிறேன். ஒரு பாருங்க, பாருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்ல, சர்ச் உங்க பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இருக்கா?
கட்சி என் பேர்ல இல்ல.
உங்க பேர்ல இருக்கா?
சரி, இது யார் பேர்ல இருக்கு?
கோயில் என் பேர்ல இருக்கா?
யார் பேர்ல இல்ல.
சர்ச் உங்க பேர்ல இருக்கா? கோயில் யாரு பேர்ல இருக்கா? எல்லா மக்கள் வர உரிமை இருக்கு.
எல்லா மக்கள் எனக்கு உரிமை இருக்கு.
தடுக்கிறவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இப்ப நான் பத்தாயிரம் பேத்துக்கு வந்து நீங்க தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க?
எங்க மக்களை அழிக்கிறவங்களை தடுக்கிறதுக்கு உரிமை இருக்கு.
பத்தாயிரம் பேத்துக்கு தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேத்துக்கு கூட்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேத்துக்கு கூட்டு வந்து இங்க தர்ணா தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேத்துக்கு கூட்டு வந்து இங்க தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? அண்ணா எல்லாத்தையும் வர சொல்லுங்க. அண்ணா எல்லாம் ஊருக்காரங்க வர சொல்லுங்க. அண்ணா மாலை எடுத்துட்டு வாங்க. மாலை எடுத்துட்டு வாங்க.
பார்த்தீங்களா, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அமைதியாக தான் ஆரம்ப காலகட்டத்தில் அவங்கக்கிட்ட பேசுகிறார். அதற்கு பிறகு சரிப்பட்டு வராது என்பதனால தான் அதுக்கப்புறம் சண்டையாக போடுறார். அதுக்கப்புறம் மாதா கோயிலுக்கு போய் மாலை போடுறார். ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் யாரை எப்படி டீல் பண்ணணுமோ அப்படி டீல் பண்ணுகின்ற அந்த கலையும் கற்றிருக்கிறார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. நல்ல தேர்ந்த ஒரு அரசியல்வாதி ஆயிட்டார் என்பதுதான் என்னுடைய எண்ணங்க. ஆனால் இந்த வீடியோவை பாஜகவினர் மட்டும் பரப்புகிறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது கிடையாது. திமுகவினரும் இந்த வீடியோவை ரொம்ப வைரல் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. என்னடா இது திடீர்னு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சண்டை போட்டு மாதாவுக்கு மாலை போடுகின்ற அந்த வீடியோவை வைரல் பண்ணிட்டு இருக்காங்களே, எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கின்ற பொழுது தான் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், காலையிலே நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி போக்குவரத்து தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக்கு, பல பேருந்துகள் ஓடலை. திமுக சீட்டு கொடுக்குமோ கொடுக்காதோ என்ற அச்சத்தினால காங்கிரஸ் கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைக்கில் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க. ஆனால் நேற்று காங்கிரஸ் கட்சியினுடைய தொழிற்சங்கமும் கலந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை நிறுத்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் சீட்டு வேணுமா வேணாவா பார்த்துக்க, எங்கள் கூட இருந்தால் தான் நீ ஜெயிக்க முடியும் பார்த்துக்க அப்படின்னு சொன்ன பிறகு இந்த பொங்கல் நேரத்தில் மக்கள் அவதிப்படுவாங்க, மக்களுடைய கஷ்டத்தை கணக்கு வச்சு நாங்கள் இந்த போராட்டத்தில் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிவிட்டாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச கோரிக்கை என்னவோ அரசாங்கத்தால் நிறைவேற்ற முடியுமோ அதை நிறைவேற்றினா கூட போதும், எல்லா தொழிலாளர்களும் வேலைக்கு திரும்பிடுவாங்க, மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறாங்க, அரசாங்கம் விடாப்பிடியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியும் அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சிருக்காருங்க.
இந்த விஷயம் மக்கள் மத்தியில் போய் சேரக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக தான் அண்ணாமலை வீடியோவை அப்படியே ஒட்டுமொத்தமாக வைரல் பண்ணி மக்களை அண்ணாமலை வீடியோவை பார்க்க வச்சு திசை திருப்புறாங்களாம்.
இந்த ஸ்ட்ரைக்கை பொறுத்த வரைக்கும் மக்கள் அதிருப்தி அடையக்கூடாது, அவங்க கருத்துக்கு போகக்கூடாது என்று சொல்லிவிட்டு அண்ணாமலை வீடியோவை வைரல் பண்ணுறாங்களாம். இதையே பற்றி பேசி கிடப்பாங்களாம். அதை மறைப்பதற்காக தான் அண்ணாமலை வீடியோவை வைரல் பண்ணுறாங்களாம் திமுக காரங்க. ஆனால் ஏற்கனவே நிறைய பஸ்ஸுக்கெல்லாம் ஓடாமல் மக்கள் அவதி உருகின்ற காட்சிகளை நம்மளால் தொலைக்காட்சியில் பார்க்க முடியுதுங்க. நாரி போச்சு திமுக பேர், அது வேற விஷயங்க.
சரிங்க, இந்த அப்டேட்டுடன் வந்து அடுத்தது அண்ணாமலை அவர்கள் வந்து பிரதமர் மோடி அவர்களை விட்டால் யாரும் பிரதமர் ஆவதுக்கான தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு சில பிரதமர் ஆவதுக்கான தகுதி உள்ளவர்கள் என்று சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க பெயரெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
சரி, மோடி ஐயா அவர்கள் பிரதமராக வேண்டாம் என்றால் யாரை பிரதமராக வைக்கலாம் நீங்களே சொல்லுங்க. லாலு பிரசாத் யாதவ் அவங்களை வைக்கலாமா? அரவிந்த் கெஜ்ரிவால் ஐயா வைக்கலாமா? மம்தா பானர்ஜி அவங்கள வைக்கலாங்களா? இல்ல நிதிஷ்குமார் அவங்கள வைக்கலாமா? இல்ல கே சந்திரசேகர் ராவ் அவங்கள வைக்கலாங்களா? சரி, நம்ம ஸ்டாலின் ஐயாவே வச்சிடலாமா? என்ன கோபம் பாருங்க. ஸ்டாலின் ஐயா வச்சிடலாம்னா அண்ணே முப்பத்தொரு மாசமே பட்டது போதும், நீ உங்க பாட்டுக்கு வந்து மைக் கிடைச்சிருக்குது, ஆள் இருக்கிறாங்கன்னு மைக் எடுத்து ஸ்டாலின் ஐயா பிரதமருங்கிறீங்க, என்னன்னே சொல்றேன் ஐயா. மோடி ஐயா அவர்கள் இருந்த இருக்கையில, அந்த இருக்கையிலே அமர்வதற்கு தகுதி இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்தியால யாரும் இல்லைங்க.
இங்கே நிதிஷ்குமாரை சொல்கிறாரு, லாலு பிரசாத் யாதவை சொல்கிறாரு, மம்தா பானர்ஜி அவர்களை சொல்கிறாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள்லாம் சொல்கிறாரு. ஆனால் அண்ணாமலையை பாருங்க, பிரதமர் வேட்பாளர் என்று இண்டி கூட்டணியால் ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்ட மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பற்றி சொல்கிறாரா பார்த்தீங்களா? இல்லை ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பாத யாத்திரைலாம் போகிறாரு. காங்கிரசினுடைய பிரதான பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி, அவரை பற்றி சொல்கிறாரா பார்த்தீங்களா? மோடிக்கு இவங்க ரெண்டு பேரும் பிரதமர் வேட்பாளராக நிறுத்தினா டஃப் இருக்கும். அதை பற்றி மக்களிடையே அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்புறாரா பார்த்தீங்களா? கேள்வி எழுப்பவே இல்லை பார்த்தியா? ஏன்னா நிதிஷ்குமார் அவர்களோ லாலு பிரசாத் யாதவர்களோ மம்தா பானர்ஜி அவர்களோ தலைகீழ நின்றா கூட முது பிரதமராக ஆக முடியாது. ஆனால் ராகுலும் மல்லிகார்ஜுன கார்கேவும் பிரதமர் மோடி அவர்களும் டஃப் கொடுப்பாங்களா இல்லையா? அந்த ரெண்டு பேரை வந்து பொது வெளியில் அண்ணாமலை அவர்கள் சொல்லவே இல்லை பத்தியா அப்படின்னு வந்து நீங்களாம் நினைக்க தோன்றும். ஆனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி நாலில் நடந்த பொது தேர்தலை பற்றி சொல்லுவார். ரெண்டாயிரத்தி நாலு பொது தேர்தலில் பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியானது வெற்றி பெற்றது. அப்பொழுது கூட இன்னார் பிரதமர் என்று சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியானது தேர்தலை சந்திக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? காங்கிரஸ் கட்சிக்குள் இருக்கின்ற தலைவர்கள் பிரதமருக்கு தகுதியானவர்கள் கிடையாது. இவங்க தான் பிரதமர் வேட்பாளர் என்று மக்கள்கிட்ட ரெண்டாயிரத்தி நாலில் கொண்டு போயிருந்தாங்கன்னா தோத்து போயிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி நாலிலே வந்து ராகுல் காந்தி பிரதமர் பதவிக்கு தகுதி இல்லை என்பதை சோனியா காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் புரிந்து கொண்டு தான் அன்னைக்கு பிரதமர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்காமே தேர்தலை சந்திச்சாங்க.
ரெண்டாயிரத்தி ஒம்பது அப்போதும் வந்து யார் பிரதமர் வேட்பாளர் என்று சொல்லலை. ரெண்டாயிரத்தி நாலாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி ஒம்போதாக இருந்தாலும் சரி, மன்மோகன் சிங் அவர்களே பிரதமராக தொடர்ந்தார். தேடி பிடிச்சி தான் பிரதமரை வந்து நியமித்தாங்க. ஸோ காங்கிரஸ் கட்சிக்குள்ளே வந்து ராகுலோ மல்லிகார்ஜுன கார்கே அவர்களோ பிரதமர் வேட்பாளருக்கு தகுதி இல்லை என்று சொல்லி அன்னைக்கே முடிவாயிட்ட பிறகு இன்னைக்கு மட்டும் அவங்க தகுதியா? இல்லை இன்னைக்கு இருக்கின்ற எல்லா இண்டி கூட்டணியில் இருக்கின்ற எல்லா தலைவர்களும் ராகுல் காந்தி பிரதமராக ஏற்றுக்கிட்டாங்களா? அவங்களே ராகுலுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு ராகுல் அவர்களை பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளாத பொழுது பிரதமர் மோடிக்கு முன்பாக நம்முடைய ராகுல் காந்தியை கொண்டு வந்து இவர் பிரதமருக்கு தகுதியானவரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க முடியுமா? இண்டி கூட்டணி இருக்கிறவங்களே ஏற்றுக்கல, காங்கிரஸ் கட்சியே பிரதமர் வேட்பாளராக ராகுல் அறிவிக்கல, அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகமாக இருக்குது. அப்படி இருக்கிற ஒருத்தரை போயிட்டு அண்ணாமலை அவர்கள் பொது வெளியில் வந்து ராகுல் மோடிக்கு இணையான பிரதமர் வேட்பாளரா அப்படின்னு கேட்பாரா? இன்னைக்கு இண்டி கூட்டணியில் யாரெல்லாம் பிரதமர் கனவோடு இருக்காங்களோ அவங்களை மட்டுமே வெளியே சொல்கிறார். அதுவும் இல்லாமல் ராகுல் காந்தி அவர்களை ரெண்டு முறை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தி தோல்வி அடைஞ்சிருக்குது. எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் கட்சியோ அதன் கூட்டணி கட்சிகளோ வந்து ராகுல் அவர்களை பிரதமர்னு சொல்லலையாப்பா கடந்த தேர்தல்களில் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினான்காக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாக இருந்தாலும் சரி, திமுக வந்து முதல் முறையாக களத்தில் இறங்கி ராகுல் தான் அடுத்த பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு முன்னிறுத்தினாங்க. சென்னையில் கூட உங்களில் ஒருவன் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் ராகுல் காந்தி அவர்களை வந்து பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தி பிரச்சாரமே பண்ணார். ரெண்டாயிரத்தி பதினாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதும் ராகுலை முன்னிறுத்தி திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தேர்தலை சந்தித்தன. காங்கிரஸ் கட்சியும் தேர்தலை சந்தித்தது. ராகுல் காந்தி ஓட்டு போடல, படுதோல்வி அடைஞ்சாங்க. ரெண்டு முறையும் வந்து பாஜக தான் வெற்றி பெற்றது. ஸோ ஏற்கனவே பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தி அறிவித்த பிறகு வெற்றி அடையவில்லை. அதனால பிரதமருக்கு அவர் தகுதி இல்லை என்பதை மக்களே உணர்த்திட்டாங்க. அவரை போய் அண்ணாமலை அவர்கள் மீண்டும் பேசுவாரா? பேச மாட்டார். அதனால தான் அவருடைய பிரச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் வேட்பாளராக பேசாம விட்டுட்டாரு. இரண்டாவதாக இப்போதெல்லாம் ஒரு விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் ஹைலைட் பண்றார். நம்ம முதலமைச்சர் அவர்களை வந்து பிரதமராக முன்னிறுத்தி வாக்குகளை சேகரிக்கலாமா அப்படின்ட்டு. ஆனால் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய கெத்தையே கெடுக்கிறார். எப்படி வடசுர ஆயாவுக்கு ஒரு தகுதி இருக்குது, செருப்பு விற்கிற கடையில் இருக்கின்ற ஒரு பெண்ணுக்கு ஒரு தகுதி இருக்கிறது, அதே மாதிரி ஒவ்வொரு தொழில் செய்கிறவனுக்கும் ஒரு தகுதி இருக்குது. ஆனால் நம்ம முதலமைச்சருக்கு என்ன தகுதி இருக்குது? அப்பா முதலமைச்சராக இருந்தார். நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் கட்சியில் அவரால் வளர்க்க முடிஞ்சது. அவருக்கு பிறகு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்துட்டார். அப்பாவுடைய அனுசரணையில் முதலமைச்சர் ஆனவருக்கு பிரதமர் ஆவதற்கான என்ன தகுதி இருக்குது? ஏன் முதலமைச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இருக்கக்கூட தகுதி கிடையாது, காய்கறி விற்கிற அம்மாவுக்கு இருக்கின்ற தகுதி கூட முதலமைச்சருக்கு இல்லை அப்படின்னு சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. தமிழ்நாட்டில் ஒரு வியாதி இருக்குது, அதை அண்ணாமலை அவர்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டார். ஜெயலலிதா இருந்தாங்க இல்லையா, அந்த அம்மா பிரதமர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது என்று சொன்ன உடனே தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழு தொகுதியில் அதிமுகவை தனித்து நின்ற அதிமுக வெற்றி பெற செஞ்சாங்க. ஏன்னா ஏன் தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் பிரதமர் ஆகக்கூடாதா, நம்மால் ஆக போகிறோம், அவனுக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு ஓட்டு போடுறாங்க. இப்போ திமுக அதே ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்குது. நம்ம முதலமைச்சர் ஐயா இருக்கார் இல்லையா, அவர் பிரதமர் ஆவதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை துணை பிரதமர் ஆவதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணுறாங்க திமுக காரங்க. அதுக்கு தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சராக இருப்பதற்கே அவருக்கு தகுதி கிடையாது. ஆனால் நீங்கள் பிரதமருக்கு ஆசைப்படுறீங்களா? பிரதமர் ஆவதுக்கான தகுதி என்ன தெரியுமா? பாகிஸ்தான்காரனாக இருந்தாலும் சரி, சைனாக்காரனாக இருந்தாலும் சரி, அமெரிக்காக்காரனாக இருந்தாலும் சரி, நேருக்கு நேராக துணிச்சலாக நின்று அவனை கேள்வி கேட்கணும், நம்ம நாட்டுக்கு கெத்தை உயர்த்தணும். அப்படியாப்பட்டவர் தான் மோடி. கடந்த காலங்களில் நம்ம நாட்டுக்கு எந்த அளவுக்கு மரியாதை இருந்திருக்குது, இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்களா இல்லையா? அதனால் முதலமைச்சராக இருப்பதற்கே தகுதி இல்லாத நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் பிரதமரா அதை ஏற்றுக்கலாமா? முப்பத்தோரு மாதங்களாக முதலமைச்சர் ஆகிட்டு நாம் படுற துன்பம் கொஞ்சம் நெஞ்சுமா? போதுண்டா சாமின்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் இருக்கின்ற பொழுது அவரை பிரதமர் என்று சொல்லி வாக்கு கேட்பாங்களா? நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பிரதமராக வரலாமா என்று மக்களிடையே கேட்பார் அண்ணாமலை. எல்லாரும் வேணாம் வேணான்னு சொல்லுவாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்லுவார், முதல்வர் மீது மக்களுக்கு எவ்வளோ கோவங்குது பற்றியா, எவ்வளோ வேகமாக வேணான்னு மறுக்கிறாங்க பற்றியா, இப்படி தகுதியே இல்லாத மனுஷனை போய் பிரதமர் என்று சொல்லிட்டு வாக்கு கேட்பது எவ்வளோ அபத்தம் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏப்பா தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் பிரதமர் ஆகணும்னா ஓட்டு போட்டுறாதீங்க, ஆகவே முடியாது, தகுதியும் கிடையாது, அதற்கான வாய்ப்பும் கிடையாது, மீண்டும் மோடி தான் வெற்றி பெறுவார் என்பதை உறுதியாக தன்னுடைய பிரச்சாரத்தில் முன்னெடுத்தாருங்க. ஸோ இந்த ரெண்டு வீடியோவும் பார்த்துருப்பீங்க. அதோடு போச்சுன்னா கலா யதார்த்தம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமாக இருக்குது என்பதை பற்றியும் அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிருப்பார். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.